இலங்கையில் உள்நாட்டு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில் மூடப்பட்ட வீதி பலாலி வீதி. இந்த வீதியானது முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்து இன்றைய தினம் anurakumara Dissanayake ஜனாதிபதியாக பதவியேற்றதற்கு பிறகு யாழ் மக்களுக்கு சித்திரை புத்தாண்டு மிகச்சிறந்த ஒரு பரிசாக இந்த வீதி திறக்கப்பட்டு இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்றது பொதுமக்களுடைய பாவனைக்காக. கடும் சட்டத்திட்டங்களுக்கு பிறகுதான் இந்த வீதி பாவனைக்கு உட்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக இது இராணுவத்தினுடைய அதி உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்படுகின்றது. இராணுவத்தினருடைய வீடுகள், அதே நேரத்தில் அவர்களுடைய பாவனை இடங்கள் இங்கே காணப்படுகின்றன. இந்த வீதியால் பயணிக்கும் பொழுது உங்களுடைய வாகனங்களை திருப்புதலோ நிறுத்துதலோ இல்லை என்று சொன்னால் புகைப்படங்கள் எடுத்தலோ வீடியோ காட்சிகளை பதிவு செய்தலோ போன்ற விடயங்களில் ஈடுபட முடியாது. அதே நேரத்தில் இந்த வீதியில் காலை சரியாக ஆறு மணிக்கு பயணங்கள் ஆரம்பிக்கப்பட்டு மாலை ஐந்து மணியோடு நிறுத்தப்படும் என்பதாக பல சட்ட திட்டங்களுக்கு உட்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு யாழ் பலாலி வீதி திறக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக யாழ் நகரத்திலிருந்து சரியாக பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீதி அமைப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வீதியில் பல காணி உரிமையாளர்கள், வீட்டு உரிமையாளர்கள், அதே நேரத்தில் இந்த வீதியால் பயணித்தவர்கள், வசித்தவர்கள், வாழ்ந்தவர்கள் என்று சொல்லி இந்த வீதி திறப்புக்கு அமோக வரவேற்பு மற்றும் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இந்த வீதியை வரவேற்றிருக்கின்றார்கள். அது குறித்தான விடயங்களை இந்த காணொலியில் நாங்கள் முழுமையாக பார்க்கலாம். யுத்தத்தினுடைய ஆரம்ப காலப்பகுதியான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த வீதி மூடப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிறகு கடந்த வருடம் ஒரு சிறிய பகுதி திறக்கப்பட்டிருந்தது இந்த வீதியில். அதனைத் தொடர்ந்துதான் இன்றைய தினம் இந்த வீதி முழுமையாக திறக்கப்பட்டிருக்கின்றது பயணத்திற்கு மாத்திரம். குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருவதாக இருந்தால் ஒரு சுற்றி கே கே எஸ் வீதியாக செல்ல வேண்டும். ஆனால் இந்த வீதி திறக்கப்பட்டதன் நிமித்தம் மக்கள் மிக இலகுவாக யாழ்ப்பாணத்துக்கு செல்வதற்கான வசதியை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக, அதத்தில் அவர்களுக்கு மிகவும் இலகுவாக பயணிப்பதன் நிமித்தம் இந்த ஒரு சிறப்பான ஒரு வீதியாகத்தான் இந்த வீதி பார்க்கப்படுகின்றது மக்களால். எனவே தான் இந்த வீதியை மக்கள் கொண்டாடுகின்றார்கள். இந்த வீதி முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்டதானது மற்றற்ற மகிழ்ச்சியாக இப்பொழுது வடபுல மக்களுக்கு இது மாறியிருக்கின்றது.
பொங்கல் பொங்கி கொண்டிருக்கணும். அது வந்த சந்தோஷத்தில் தங்களோட இடம் மிச்சம் சொந்த சொந்த காணிகளை தங்களோட இடத்துக்கு விட வேணுமென்று தான் வேண்டிய ஆசை. இப்போ தற்போது ரோட்டு தான் திறந்திருக்கணும். மீள்குடியேற வேணுமென்றதான் எங்களுடைய பூரண விருப்பம்.
எத்தனை கிலோமீட்டர் திறந்திருக்கணும்?
கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு கிலோமீட்டர் திறந்திருக்கு.
ரெண்டரை.
ஓ, ரெண்டரை கிலோமீட்டர்.
எங்களோட வீடு இல்லை, எங்களோட சொந்தக்கார்ட்ட வீடுகள் இருக்குது. எங்களோட வீடு அங்கே வசாரான் ஸ்கூலு கிட்ட பின்னுக்கு எங்களோட சொந்தக்கார்ட்ட வீடுகள் உள்ளுக்கு இருக்குது. வளமையாக நான் இது வளமையாகவே நான் வந்து இந்த ரோட்டு பாவிக்கிற ரோடு தான். எலெக்ஷன் நேரம் உங்கள் வேலை செய்கிறேன் நான் போலீஸாக்கள் ரோட்டுக்கு அந்த நேரமே இது இப்படி தான் கிடக்கு, இப்போவும் அப்படி தான் கிடக்கு. அப்படி வச்சு உள்ளுக்கு போக விடையில ரோட்டை மட்டும் தான் திறந்து விட்டுருக்கு.
வீதியை மட்டும்
எத்தனை பதினஞ்சு எத்தனை இருபத்தாறு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்குன்றே தான் நாங்கள் இந்த எத்தனை விளையாட்டு போட்டி இதுகளை எங்களை வீடுகளை பார்க்குது அநியாயமாக எங்களை இப்படியே விட்டு கிடக்கு.
முப்பத்தஞ்சு வருஷம்
எப்போ விட்டு கிடக்கு விடியனமோ இல்லாட்டி சும்மா பாதையை திறந்தான் விடியனமோ யார் கண்ட தம்பி. எல்லாம் இப்போ நாங்களும் இப்போ கொண்டாவிலாம் இருக்கிறோம். ஒரு பெரிய எங்களை வீட்டு பக்கம் விட வேணும்.
எங்களுக்கு இதில் ஒரு பெரிய வாசிசாலை ஒன்று இருந்தது. அதில் நாங்கள் ஆண்டு விழாவல் மூன்று நாள் மூன்று நாள் கலை நிகழ்வுகள் எல்லாம் நடத்துகிறோம் நாங்கள், நாடக போட்டிகள். இவர் இப்போ முதல் பேட்டி கொடுத்தவர் ஒரு சிறந்த ஒரு விளையாட்டு வீரர். இவர் இவர் இப்போ பார்க்க வயசு போடுது. இவர் ஒரு ஃபுட்பால் பிளேயர், மற்றது ஓட்டங்கள் அது இதிலெல்லாம் முதல் பரிசு எடுக்கிறவர். எங்கட அதுக்கு ஒரு கிரவுண்ட் இருக்குது. மற்றது கோயில் இருக்குது, சக்திவேல் முருகன். அங்கால எங்கட குலதெய்வ அம்மன் அம்மன் கோயில் இருக்கிறது.
ஒரு கோயில்.
முதலில் புத்தா காணுமெண்டா நாங்கள் நினைக்கிறோம் உங்கள் இடத்துக்கு.
ஓகே,
அவ்வளோதான் முக்கியமான பிரச்சனை.
அதே மாதிரி எங்கட காணிகளையும் புட்டி தந்துச்சுன்னா இன்னும் பெரிய சந்தோஷமா இருக்கும் எங்களுக்கு. எங்களுக்கெல்லாம் முழு காணியும் இருக்கலாம், மயிலிட்டிக்கெல்லாம் எங்களுக்கு இருக்குது நியமன காணிகள்.
மற்ற தம்பி, இந்த மயிலட்டி காணிக்க மாதா கோயில் இருக்குல்ல, அதை காணவில்லை.
ஓ
மற்றது பிள்ளையாரப்பா கோயில் ரோட்டு கரையில் இருந்தது, அதுவும் இப்போ இல்லாமல் போச்சு.
நாங்கள் நின்று ஓடி விளையாடின இடங்கள் இப்போதான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் உள்ள போய் பார்த்தீங்களா?
ஓ, உள்ளே ஓ ஆமாம் போனது.
உள்ள என்ன இருக்கு என்ன இல்லை நீங்க சொல்லுங்க, உங்களோட பார்வையில சொல்லுங்க.
உள்ளே என்ன ஒன்றும் எனக்கு இடமே தெரியலைங்க, வித்தியாசம் தெரியல. காரணம் என்ன, இடம் எல்லாம் பாயிண்ட் அப்படி இப்படி தானே போட்டிருக்கணும்.
ம்
இடங்கள் ஒன்றுமே இந்த சொல்லக்கூடிய மாதிரி இல்லை. போயேக்க துப்புரா ஏர்போர்ட் சந்தி கூட தெரியல எனக்கு.
ஆ
ஓ ஆ திரும்பி வரையக்கா அந்த
அதுல என்னென்ன சந்தி இருக்கு? அந்த சந்தியின் பேருகளை சொல்லுங்க.
ஓ அதில் ஒன்று வந்து ஏர்போர்ட் சந்தியன் சந்தியன்னு சொல்கிறவ அந்த சந்தி இருக்குது.
ம் ம் வேற?
அந்த சந்தியெல்லாம் இப்போ கிளியராக எல்லாம் செய்து வச்சிருக்கிறோம்.
ம்
ஓ மற்றது அந்த ஐயர் வீட்டடி என்று குறிப்பாக இடம் இருந்தது. அது இன்னும் அந்த அடையாளங்கள் சரியாக தெரிய தெரியல.
ஓ
ஒரே ஒரு பழைய வீடு தான் இருக்கு, இருந்தா பழைய வீடு ஒன்று இருக்கு.
ஓகே.
மற்ற பள்ளிக்கூடம், ஓ பள்ளிக்கூடம் எல்லாம் இருந்தது.
ம் ஓ அந்த பழைய வீடு.
பள்ளிக்கூடம் இடமே ஒன்றுமே தெரியல.
பானை வந்து வச்சு பொங்க பொங்கி வடிய போது இது பல வருஷ ஏக்கம், பல வருஷ கனவு மக்களுக்கு. இந்த இடத்தால போகணும்ன்றது பல வருஷ கனவு. இப்போ அங்கே பாருங்க மக்களே, அதில் அந்த கவச வாகனத்தோட வந்து புகைப்படங்களை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதோட இந்த
இராணுவ வாகனங்கள் எல்லாம் உள்ள சென்று கொண்டிருக்கிறது பாருங்க. இதுல வந்து புகைப்படங்கள் வந்து எடுக்க வேணாம் என்று சொல்லி நம் மக்கள் வந்து எடுத்து கொண்டிருக்கிறாங்க. உள்ள வீதிகள் பற்றி சொல்லி கொண்டிருந்தீங்களா? அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள்.
ஓ இப்போ இப்போ பசாவலான் சந்தியில இருந்து இந்த பலாலி சந்திக்கு இடையில குடியிருந்த வீடுகள் ஒன்றையுமே காண இல்லை. ஒரு பாடசாலை இருந்தது. நானும் இந்த பாடசாலையை மையப்படுத்தி பார்த்து கொண்டு வந்தேன். பாடசாலை இருந்த இடமே தெரியலை. கட்டுறதை சில பெயிண்ட் அடித்து மாற்றி வச்சிருக்கணுமோ தெரியாது. மற்றது பல துறைகளில் இராணுவத்தின் பெரிய பெரிய துறைகள் முழுக்க இங்கே தான் இருக்குது. இதில் இருந்து வயவலான் மத்திய கல்லூரி வரைக்கும் இந்த விடயங்கள் இருக்கு. அடுத்தது அந்த இராணுவ குடியிருப்புன்ற ஒரு போட்டு அங்கே பெருசாக போட்டிருக்கணும். கிட்டத்தட்ட இந்த காணியால் பிடிபட்டு நாற்பது வருஷம் வரும். ஆனால் நாற்பது வருஷ சர்வீஸில் இங்கே ஒரு இராணுவமும் இங்கே இல்லை. இப்போ இருக்கிற இராணுவம் என்னன்னு நினைக்கிறதுனா தங்கட காணி எங்கட இடம் எங்கட குடியிருப்புன்னு தான் நம்ம நினைக்கணும். அவைக்கு இதில் முந்தி மக்கள் இருந்தது அதுகளெல்லாம் இப்போ இருக்கிறவைக்கு தெரியாது. சரி, எங்கட தோட்டம் தான் நினைக்கணும். அடுத்தது அரைவாசி எங்கட மக்களும் வயசு கூடினாக்கெல்லாம் முடிஞ்சு போயிட்டு இளைஞர்களுக்கு தெரியாது. இப்போ உள்ள இளைஞர்களுக்கு நிறைய விடயங்கள் தெரியாது தெரியாது தெரிஞ்சும் அக்கறை இல்லாதாக்களும் இருக்கணும்.
எல்லாம் பெரியவரை கேட்டு உள்ளுக்கும் போவேன். சரி நன்றி.
சரி, வணக்கம்.
ஓகே, இங்க இன்னும் மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. எப்படி இருக்கு ஐயா உணர்வு?
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன தோன்றுது உங்களுக்கு? போனீங்களா, பாத்தீங்களா?
இந்த இடங்களுக்கு இப்போ நாங்கள் எவ்வளோ அகலத்து போகிற வரைக்கும் நல்ல சந்தோஷமா இருக்கு இந்த இடம் பார்க்க.
நன்றி, உங்களை சந்திச்சது சந்தோஷம். ஸோ பாருங்க, பாதை இப்படிதான் இருக்குது. கொஞ்ச நேரம் நாங்கள் அந்த பாதையை பார்ப்போம். என்னென்னு சொன்னா உள்ள வந்து காணொலி எடுக்க அனுமதி இல்லை. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல மரங்கள் என்ன பச்சை பசையிலேன்னு இருக்குது. ஆட்டோ வந்து போய் கொண்டிருக்குது. நடந்து போக மக்களுக்கு தடை, நடந்து போறவர்கள் எல்லாம் இராணுவத்தினர். ஏதோ வளைஞ்சு வளைஞ்சு மலைநாடு போகிற மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் அதனால ஒரு மூணு கிலோமீட்டர் விட்டுருக்கணும். இதால இனி யாழ்ப்பாணம் போகலாம். மக்களே வந்தால் இந்த பாதையால் வாங்க, ஒரு நல்ல ஒரு உணர்வு ஒன்று கிடைக்கும். பார்க்கவே ஒரு அற்புதமாக இருக்குது இந்த பாதை. இந்த பாதை இப்போ இப்போ நான் எல்லாம் இப்போ நான் இருக்கிற காலங்களில் என்னுடைய வயதுக்கு நான் இந்த பாதையால் வருவேன் எதிர்பார்க்கல. நிறைய பேர் இறந்து இந்த பாதையால் கொண்டு போகணும்னு சொல்லி நிறைய வயசு போன ஆட்களுக்கெல்லாம் விருப்பமாக மக்கள் சொல்கிறாங்க. ஸோ அப்படியான ஒரு பாதையை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, இது உண்மையிலே நான் விடுவார்கள் என்று தெரியும். ஆனால் இந்த எலெக்ஷன் டைம் உள்ளூராட்சி சபை இதில் விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நானும் தான் நினச்சேன். நான் மக்களுக்கு காணி விட்டது ஒரு சந்தோஷம்.
மக்களை பாருங்க என்ன இடம்பெறுதுன்னு சொல்லி. இப்போ வந்து எல்லோருமே வந்துட்டாங்க. ஏராளமான வாகனங்கள் நிற்கிறது, ஊடகங்களும் வந்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டு பாதையால் வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் பார்க்குற இடம் வந்து கேகேஎஸ் போகிற அந்த வீதியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் மகிழ்ச்சியில வந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம். நல்ல அமைதியா இருக்கு. கடற்கரைன்றதால கொஞ்சம் அருகில கடற்கரை இருக்கிறதால நல்ல.
மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க, அதே நேரம் மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால், எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது. இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம். பல முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இந்த வீதி திறக்கப்பட்டது என்பது மக்களின் பயணத்தில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நேரம் மிச்சத்தை, அவர்களின் வேலைகளை இலகுபடுத்தி இருக்கிறது என்பது இதில் திடமான நம்பிக்கை. எதிர்காலத்தில் இந்த முன்னேற்றம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய குறையாது. மக்களின் மனங்களையும் இராணுவத்தினரின் மனங்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு இந்த பாதையானது திறக்கப்பட்டது. எதிர்வரும் காலத்தில் அவர்களுக்கும் இருக்கும் சந்தேக உணர்வுகளும் படிப்படியாக.